பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. அன்பிக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் இப்பொழுது துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த காலத்தை பொறுத்தவரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது, மாமின் ஐயாமின் அஃதலு இந்தல்லாஹி மின் ஐயாமி உஷுர் துல்ஹிஜ்ஜா, அதாவது அல்லாஹ்விடத்திலே அதாவது இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் 10 நாட்களை தவிர வேறு எந்த நாளுக்கும் என்ன செய்யாது, மிகப்பெரிய ஒரு சிறப்பு அல்லாஹ்விடத்தில் இருக்காது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் சஹீஹான கிரந்தங்களை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த அளவுக்கு சொல்கிறார்கள் சொன்னால், சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த காலத்தில் ஒருவர் ஜிஹாது செய்வதை விட இந்த காலத்தில் அமல் செய்வது சிறந்ததா, ஏனைய அமல்கள் செய்வது சிறந்ததா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட நேரத்தில், ஆம், ஜிஹாது செய்வதை விட, ஆனால் ஜிஹாதுக்கு அவன் சென்று அவனுடைய பொருளாதாரத்தையும் அவன் சென்று அந்த பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டு சென்று அவன் அதிலே திரும்பி விடாமல் அவன் அதிலே ஷஹீதானான் என்று சொன்னால் அது சிறப்புக்குரியது. அப்படி இல்லாமல் அவன் திரும்பி வருவான் என்று சொன்னால் அதை விட சிறந்தது இந்த காலத்திலே செய்யக்கூடிய அமல்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய முதல் பத்திலே செய்யக்கூடிய இந்த அமல்களை எங்களுக்கு ஆர்வப்படுத்துகிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை அதிகம் அதிகம் ஞாபகப்படுத்துவது, அவனுடைய திருக்குர்ஆனை ஓதுவது, அதே நேரத்திலே அதிகமாக சுன்னத்தான நோன்புகளை நோற்பது போன்ற இந்த அமல்களை இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய முதல் 9 நாட்களும் செய்யக்கூடிய அந்த வழக்கத்தை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அதற்கான நட்பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கு தந்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா.